ஸ்ரீ குருபியோ நமஹ. மகர்ஷி பதஞ்சலியுடைய யோக சாஸ்திரத்தில் 5 விருத்திகள் மனசுக்கு இருக்குன்னு பார்த்தோம். அந்த 5 அலைகளில் 3 அலைகளை பற்றி முன்னாடியே பார்த்துருக்கோம் இல்லையா? இப்போ 4வதும் 5வதும் பார்க்க போகிறோம். அபாவ பிரத்யய ஆலம்பனா விருத்திஹி நித்ரா அப்படின்னு சொல்லிட்டு, அபாவம் அப்படின்னு சொன்னாக்க இல்லாதது. என்ன இல்லை? பிரத்யய ஆலம்பனா விருத்திஹி, அதாவது தொடர் எண்ண அலை இல்லாத ஒரு நிலை நித்ரா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். தொடர் எண்ண அலை இல்லாத நிலை தூக்கமாக இருந்தாலும் அதுலேயும் மைன்யூட் வைப்ரேஷன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். அதையும் நம்ம வந்து வேறு விதமாக ப்ராக்டிஸ் பண்ணி எப்படி பகவான் அடையிறது, அதாவது யோகத்தை எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறது அப்படின்னு கான்சென்ட்ரேட் பண்ணணுங்கிறதுக்காக இதை சொல்லியிருக்கார். ஸோ அபாவ பிரத்யய ஆலம்பனா விருத்திஹி நித்ரா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபார்முலா. அடுத்தது ஸ்மிருதியை பற்றி சொல்லியிருக்கார். அனுபூத விஷய அசம்பிரமேயா ஸ்மிருதிஹி. அனுபூத விஷயம் சொன்னாக்கா அனுபவிச்சிருக்கக்கூடிய விஷயங்கள். அசம்பிரமேயா ஸ்மிருதிஹி அப்படின்னாக்கா அது மறந்து போகாமல் தக்க வச்சுக்கக்கூடிய ஒரு நிலை தான் ஸ்மிருதி அப்படின்னு சொல்கிறார். இது எதுக்கு நம்ம ஃபார்முலாவை பார்க்குறோம்னு சொன்னாக்கா இதில் 2 விதமும் இருக்குது. ஜென்மாந்தர ஸ்மிருதி, இப்போது இருக்கக்கூடிய ஸ்மிருதின்னு 2 இருக்குது. அது ஜென்மாந்தர சம்ஸ்காரங்கள்னால வரக்கூடிய ஸ்மிருதி இப்போ இருக்கக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸோடு ரியாக்ட் ஆகிட்டு நம்மளுடைய குணங்கள் நிறைய விதமாக மாறுறதுக்கு சான்ஸ் எல்லாம் உண்டு. ஸோ இதெல்லாமே அந்த எண்ண அலைகளை பக்குவப்படுத்துறதுக்காக தான் இந்த ஃபார்முலாவில் இருக்குது. அனுபூத விஷய அசம்பிரமேய ஸ்மிருதி அப்படிங்கிற அந்த ஃபார்முலானால நம்ம இன்னொன்று என்ன கற்றுக்கலான்னு கேட்டாக்கா, அந்த ஸ்மிருதி அப்படிங்கிறத நம்ம எக்ஸ்பீரியன்ஸ், அதாவது அனுபவிக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையுமே நம்ம ரெக்கார்ட் பண்ணுறது கிடையாது. அனுபவிக்கக்கூடிய விஷயங்களில் நம்மளுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை மட்டும்தான் ரெக்கார்ட் பண்ணுறோம் இல்லையா? அப்போது பிடிச்ச விஷயங்களை சாத்வீகமாக ஆக்கிக்கணும் அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷனும் உண்டு. சரி, இப்போ வந்து தூக்கத்தை பற்றி ஸ்மிருதியை பற்றி பார்த்தோம் இல்லையா? இது ரெண்டுத்தையும் பகவானோட கனெக்ட் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு ஆள், ஒரு பர்சன் நம்மளுக்கு ஞாபகம் வருதுன்னாக்கா யாராக இருக்க முடியும்? ஆமாம், அந்த ஆண்டாள் தான். அந்த கோதை வந்து சின்ன வயசுலேருந்தே பகவானோட தன்னை கனெக்ட் பண்ணின்னுட்டு அந்த கிளிக்கிட்ட, குயில்கிட்ட, நதிக்கிட்டெல்லாம் பேசின்ட்டு அவ எல்லாத்துக்கிட்டேயும் அந்த கிருஷ்ணனை பற்றியே சொல்லி தன்னுடைய அந்த ஸ்ரீவில்லிபுத்தூரையே ஆயர்பாடியாக மாற்றி அந்த என்விரான்மெண்ட்டையே பகவான் ஆக்கி அப்புறமா அந்த பகவான்கிட்டேயே பகவானே கல்யாணம் பண்ணிக்கிற அளவுக்கு உயர்ந்தவ கோதா இல்லையா? அந்த கோதா நம்மளுக்கு சொல்லியிருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையுமே நம்ம மனசில் வச்சுட்டோம்னாலே அந்த ஸ்மிருதியே நம்மளை வந்து மேலே உயர்த்தி விட்டுரும். இப்போ பகவான் கூட என்ன சொல்ல போகிறார் இதை பற்றி அப்படின்னு கேட்டாக்கா, 8வது அத்தியாயத்தில் 9, 10 ரெண்டு ஸ்லோகத்தையும் இன்றைக்கி பார்க்கலாம். கவிம் புராணமனுசாசிதாரம் அனோதனீயாம் சமனுஸ்மரேத்யஹ சர்வஸ்ய தாத்தாரமசிந்த்ய ரூபம் ஆதித்யவர்ணம் தமசः பரஸ்தாத் பிரயாணகாலே மனசா சலேன பக்த்யா யுக்தோ யோகபலேன சைவ भ्रुवोर्मध्ये பிராணமாவேஷ்ய சம்யக் சதம் பரம் புருஷமுபைதி திவ்யம் அப்படின்னு சொல்லிட்டு கவிம் புராணம் அனுசாசிதாரம் அனோரணியாம் அனுஸ்மரேத்யா. அனுஸ்மரேத்யான்னாக்கா ஸ்மரணம் பண்ணணும். யார் ஸ்மரணம் பண்ணணும்னாக்கா பகவானுடைய கல்யாண குணங்கள் எல்லாத்தையும் நம்ம ஸ்மரணம் பண்ணணும். அவன் எப்படி எப்படி எல்லாம் எப்படிப்பட்டவன் அப்படிங்கிறது எல்லாத்தையும் வரிசையாக ஸ்மரணம் பண்ணிட்டு அப்படியே அந்த ஸ்மரணையிலேயே நம்ம வாழ்நாள் முழுக்க இருந்துட்டு இருந்தோம், பகவானே தான் கதி அப்படின்னு இருந்துட்டு இருந்தோம்னு சொன்னாக்கா அந்த பிரயாண காலம் அப்படிங்கிற எண்ட் ஆஃப் the லைஃப்பில் புருவோர் மத்தியே பிராணம் ஆவேஷ்ய சம்யக்கு, ரெண்டு புருவத்துக்கும் நடுவில் நம்ம பிராணனை கொண்டு வந்து அவனையே ஸ்மரணம் பண்ணிட்டு அவனையே போய் சேர முடியும். சதம் பரம் புருஷம் உபைத்தி திவ்யம், அந்த புருஷனையே போய் அடையதான் அந்த ஆத்மா அப்படின்னு சொல்லி தான் பகவான் இந்த ஸ்லோகத்தில் சொல்லியிருக்கார். ஸோ இது ரொம்ப அற்புதமான ஸ்லோகம் இது. அர்ஜுனன் வந்து உன்னையே நினச்சிட்டு உன்னையே அடையிறதுக்கு உண்டான வழி எது அப்படின்னு கேட்கும் பொழுது, நீ ஏதோ பிரயாண காலத்தில் மட்டும் நினச்சிட்டா போதாது அர்ஜுனா, அப்போ வந்து ஞாபகத்துக்கு வராது, ஆரம்ப காலத்திலிருந்தே நீ ப்ராக்டிஸ் பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய இந்த ஸ்லோகம்தான். ஸோ இனிமே அடுத்த ஸ்லோகத்திலிருந்தே பதஞ்சலி மகரிஷி ப்ராக்டிஸ் எப்படி, அதுக்கு இதெல்லாம் எப்படி மனசனுடைய அலைகளெல்லாம் எப்படி நம்ம கட்டுக்கு கொண்டு வருது அப்படின்னு தான் சொல்ல போகிறார். இனிமேல் அதெல்லாம் நம்ம பார்க்கலாம்.